உச்சநீதிமன்றம் கொடுத்த அடியால் உயர் நீதிமன்றத்தில் வந்து விழுந்த ஸ்டாலின். சம்பவம் செய்ய போகும் நீதிபதிகள், தடை செய்யப்படும் அரசாணை. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin ஆளுநர் ரவி தன்னுடைய பணியை சரிவர செய்வதில்லை. அவருக்கு இருக்கும் ஒரே பணி தமிழக அரசு அனுப்பும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுப்பது மட்டும்தான். ஆனால் அதை கூட அவர் சரியாக செய்யாமல் ஜனாதிபதிக்கு அனுப்பி கிடப்பில் போடுகிறார். தேவையில்லாமல் காலதாமதம் செய்கிறார் என்று அவருக்கு எதிராக குரல் கொடுத்து வருகிறார். ஆனால் அப்படிப்பட்ட முதலமைச்சர் mk.stalin தமிழகத்தின் முன்னாள் டிஜிபி சங்கர் ஜிவாலின் பதவிக்காலம் முடிய போகிறது என்பதை 6 மாதத்துக்குள் முன்னதாகவே புதிய டிஜிபி குறித்த பரிசீலனையில் ஈடுபட வேண்டும். அடுத்த டிஜிபிக்கு தகுதியான நபர்களின் பட்டியலை மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு அனுப்பி அவர்கள் தேர்வு செய்யும் நபரை புதிய டிஜிபியாக நியமிக்க வேண்டும். ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலினோ சங்கர் ஜிவாலின் பதவிக்காலம் முடியும் 2-3 தினங்களுக்கு முன்புதான் இந்த தகவலை டெல்லிக்கு தெரியப்படுத்தியுள்ளார். அதோடு புதிய டிஜிபியின் பட்டியலை டெல்லிக்கு அனுப்பாமல் தானே பொறுப்பு டிஜிபி என்ற பெயரில் வெங்கட்ராம் என்பவரை நியமித்துள்ளார். இதற்கு என்ன காரணம் என்றால், டெல்லி தேர்வு செய்யும் டிஜிபிக்கள் தான் சொல்வதை கேட்க மாட்டார்கள். குறிப்பாக திமுக அமைச்சர்களுக்கு எதிராக இருப்பார்கள். ஆனால் தானே ஒரு நபரை தேர்வு செய்துவிட்டால் அவர்கள் தங்களது சொல்படி கேட்டு நடப்பார்கள். திமுக அமைச்சர்கள் என்ன அராஜகம் செய்தாலும் அதை கண்டுகொள்ள மாட்டார்கள் என்பதற்காக இப்படி தங்களுக்கு வேண்டப்பட்ட வெங்கட்ராமன் என்பவரை பொறுப்பு டிஜிபியாக நியமித்தார். அதோடு அடுத்த தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் வரப்போவதால் தங்களுக்கு சாதகமான நபர்கள் இருந்தால்தான் தாங்கள் நினைத்த காரியங்களை சாதித்துக் கொள்ள முடியும். திமுக எப்படியெல்லாம் செயல்பட சொல்கிறதோ அப்படியெல்லாம் அவர்களை வளைத்துக் கொடுப்பார்கள். அமைச்சர்களின் சொல் கேட்டு நடப்பார்கள் என்பதனால் இந்த பொறுப்பு டிஜிபியை நியமித்தார் ஸ்டாலின். இப்படியே சட்டமன்ற தேர்தல் வரை கொண்டு சென்று விடலாம் என்று நினைத்திருந்தார். ஆனால் அது குறித்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டதால் விரைவில் அடுத்த டிஜிபியை நியமிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு இருக்கிறார். அதோடு ஒரு டிஜிபியின் பதவிக்காலம் முடிய போகிறது என்றால் 3 மாதங்களுக்கு முன்பே அடுத்த பட்டியலில் இருக்கும் டிஜிபிகளின் பெயர்களை டெல்லிக்கு அனுப்ப வேண்டாமா என்று உச்சநீதிமன்றமும் தமிழக அரசை நோக்கி கேள்வி எழுப்பியது. இந்த நிலையில்தான் தற்போது உடனடியாக அடுத்த டிஜிபியை தேர்வு செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு தமிழக அரசு தள்ளப்பட்டுள்ளது. அதோடு தற்போது 3 புதிய டிஜிபிகளின் பட்டியலை மத்திய அமைச்சர் அமித்ஷாவுக்கு தமிழக அரசு அனுப்பியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நேரத்தில் தற்போது தமிழக முதலமைச்சர் mk.stalin இன்னொரு வேலையிலும் ஈடுபட்டிருக்கிறார். அதாவது தமிழ்நாடு முழுக்க கண்ணில் தென்படும் முக்கியமான சாலைகளுக்கெல்லாம் கருணாநிதியின் பெயரை வைத்து வருபவர் அவரது சிலைகளையும் முடிந்தவரை ஆங்காங்கே வைத்து வருகிறார். அதே போல்தான் நெல்லை மாவட்டம் வள்ளியூரில் உள்ள மக்கள் அதிகமாக வந்து செல்லும் காய்கறி மார்க்கெட்டில் கருணாநிதி சிலை வைப்பதற்கு தயாராகி வந்தார் mk.stalin. அதற்காக மிகப்பெரிய ஆர்ச் ஒன்று கட்டப்பட்டுள்ளது. ஆனால் இது அந்த மார்க்கெட்டுக்கு வந்து செல்ல மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் இடையூறாக உள்ளதாம். அதனால் அதற்கு எதிராக அங்குள்ள மக்கள் சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள்.
அந்த மனுவை விசாரித்த நீதிபதி மக்கள் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் எந்த இடத்திலும் அரசியல் கட்சி தலைவர்களின் சிலைகளை வைக்கக்கூடாது, அதனால் வள்ளியூர் மார்க்கெட்டில் கருணாநிதி சிலை வைக்க அனுமதி இல்லை என்று தடை போட்டுவிட்டார்கள். ஆனால் அதையடுத்து திமுக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் உடனடியாக மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தார்கள். அந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பொது இடங்களில் மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் அரசியல் தலைவர்களின் சிலைகளை வைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது, அதனால் சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதியின் உத்தரவை ரத்து செய்ய முடியாது என்று திமுக தொடுத்த மனுவை தள்ளுபடி செய்துவிட்டார்கள். என்றாலும் இந்த விஷயத்தை திமுக அரசு விடுவதாக இல்லை. மீண்டும் சென்னை உயர் நீதிமன்றத்திற்கு வந்துள்ளார்கள். அங்குள்ள தங்களுக்கு வேண்டப்பட்ட நீதிபதிகள் மூலம் எப்படியாவது காரியத்தை சாதித்துக் கொள்ளலாம் என்பதற்கான வேலைகளில் ஈடுபட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதனால் மீண்டும் கருணாநிதி சிலை சம்பந்தப்பட்ட இந்த வழக்கை சென்னைக்கு நீதிமன்றத்தில் தொடரப்போகும் திமுக தொடர்ந்து பல அமர்வுகளில் விசாரணை நடத்தி யாராவது நீதிபதிகள் தங்களுக்கு சாதகமான தீர்ப்பை சொல்லும்போது உடனடியாக கருணாநிதி சிலையை அந்த மார்க்கெட்டில் வைத்துவிட வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார். அந்த வகையில் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படும் என்பதை பற்றியெல்லாம் இவர்களுக்கு கவலை இல்லை. தங்களது கட்சியின் முன்னாள் தலைவரின் சிலைகளை ஊரெல்லாம் வைக்க வேண்டும் என்பதை மட்டுமே இவர்கள் கொள்கையாக வைத்திருக்கிறார்கள். என்றாலும் ஏற்கனவே சென்னை உயர் நீதிமன்றம் இந்த கருணாநிதி சிலை விவகாரத்தில் தடை போட்டுள்ள நிலையில் மீண்டும் அந்த வழக்கில் சென்னை உயர் நீதிமன்றம் திமுக அரசுக்கு சாதகமான தீர்ப்பளிக்க மாட்டார்கள் என்றும் கூறப்படுகிறது. என்றாலும் திமுக அந்த வள்ளியூர் மார்க்கெட்டில் கருணாநிதி சிலை வைப்பதற்கான ஆர்ச்செல்லாம் கட்டிவிட்டதால் எப்படியாவது கருணாநிதி சிலையை வைப்பதற்கு ஒப்புதல் பெற்றுவிட வேண்டும் என்று தொடர்ந்து முயற்சி எடுத்து வருவதாகவும் திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். இந்த விவகாரத்தில் நீதிபதிகள் உறுதியாக இருப்பார்களா இல்லை பல்டி அடிப்பார்களா என்பதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த செய்தி, முக்கிய சாலைகள் தெருக்களுக்கு திமுக தலைவர்களின் பெயரா? mk.stalin போட்ட திட்டத்துக்கு செக். சமீபத்தில் ஜாதி பெயர் வைத்திருக்கும் சாலைகள் மற்றும் தெருக்களின் பெயர்களை மாற்றப் போவதாக ஒரு அரசாணை கொண்டு வந்தார் mk.stalin. அதாவது தமிழகம் முழுக்க உள்ள சாலை மற்றும் தெருக்களில் ஜாதியுடன் யாருடைய பெயரும் இடம்பெறக்கூடாது என்று ஒரு அரசாணை கொண்டு வரப்பட்டது. ஆனால் இதை எதிர்த்து மதுரை உயர் நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அதில் தமிழக அரசு ஜாதிகளை ஒழிக்கப் போகிறோம் என்று சொல்லிக்கொண்டு தெருக்களின் பேரில் இடம்பெற்றுள்ள ஜாதி பெயர்களை நீக்கப் போவதாக சொல்கிறார்கள். ஆனால் அப்படி நீக்கிவிட்டு அவர்கள் அந்த தெருக்களுக்கு அடுத்து என்ன பெயர் வைக்கப் போகிறார்கள் என்பது முக்கியமான விஷயம். அது குறித்து மாநகராட்சி வட்டாரங்களில் வெளியாகியுள்ள செய்தியில் பெரும்பாலான முக்கிய சாலைகள் தெருக்களுக்கு மறைந்த திமுக தலைவர்களின் பெயர்களை வைப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதாவது அண்ணாதுரை, கருணாநிதி, அன்பழகன் உள்ளிட்ட பல திமுக முன்னாள் தலைவர்களின் பெயர்களை வைப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாம். அதோடு கிராமப்புறங்களில் அந்த பகுதியை சார்ந்த பிரபலமான திமுக புலிகளின் பெயர்களை வைப்பதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளதாம்.
அதனால் இதை தடுத்து நிறுத்த வேண்டும். ஏற்கனவே தமிழ்நாட்டின் பெரும்பாலான சாலைகளுக்கு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் பெயர் வைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் எங்கு பார்த்தாலும் கருணாநிதி சிலை திறக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இப்போது தமிழ்நாடு முழுக்க உள்ள சாலைகள் மற்றும் தெருக்களுக்கு திமுக கட்சி சார்ந்த தலைவர்களின் பெயர்களை வைத்து திட்டமிடுகிறார்கள். இதற்கு நீதிமன்றம் தடை போட வேண்டும். பொதுவான தேச தலைவர்கள், தியாகிகள், நீதிபதிகள், சமூக சேவகர்கள் போன்றவர்களின் பெயர்களை வைக்க உத்தரவிட வேண்டும் என்று அந்த மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. இதையடுத்து மதுரை உயர்நீதிமன்றம் அந்த அரசாணையை நிறைவேற்ற தடை போட்டு இருப்பதோடு இதுகுறித்து அந்த பகுதி மக்களிடம் ஆய்வு நடத்த வேண்டும் என்று அந்த மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. இதையடுத்து மதுரை உயர்நீதிமன்றம் அந்த அரசாணையை நிறைவேற்ற தடை போட்டு இருப்பதோடு இதுகுறித்து அந்தந்த பகுதி மக்களிடம் ஆய்வு நடத்த வேண்டும். ஏற்கனவே இருக்கும் பெயர்களை நீக்கிவிட்டு அடுத்து எப்படிப்பட்ட பெயரை வைக்கப் போகிறோம், அந்த பெயர் வைப்பதற்கு காரணம் என்ன என்பது குறித்து அந்த பகுதி மக்களிடம் ஆய்வு மற்றும் ஆலோசனை நடத்த வேண்டும் என்று ஒரு தீர்ப்பளித்தார்கள். இது திமுகவுக்கு கடுமையான சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. தங்கள் அந்தந்த பகுதிகளில் உள்ள திமுக பிரபலங்களின் பெயரை வைத்தால் திமுகவினர் சந்தோஷப்படுவார்கள். ஆனால் மற்றவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தால் என்ன செய்வது? அதை விரும்பாத பொதுமக்கள் விஷயத்தை நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்று விட்டதால் அடுத்து இதை பொதுமக்களிடத்தில் ஆலோசனை நடத்தி எப்படி அவர்களை சரிகட்டுவது? அடுத்தடுத்து நீதிமன்றத்திற்கு விவகாரம் சென்றால் இந்த அரசாணையை ரத்து செய்து விடுவார்களே என்று mk.stalin கடும் குழப்பத்தில் இருப்பதாகவும் திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். ஆக தமிழ்நாடு முழுக்க திமுக மயமாக்கி விட வேண்டும் என்கின்ற திமுகவின் இந்த திட்டம் ஒர்க் அவுட் ஆகுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
திமுகவுக்கு எதிராக சத்தமில்லாமல் காய் நகர்த்தும் thirumavalavan. தற்போது திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள thirumavalavan நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார். அதே சமயம் திமுக கூட்டணிக்குள் டாக்டர் ராமதாசின் பாட்டாளி மக்கள் கட்சி வந்தால் விடுதலை சிறுத்தை கட்சி வெளியேறிவிடுவோம் என்று கூறி வருகிறார். என்றாலும் மு.க. ஸ்டாலினோ இந்த முறை அதிமுக பாஜக கட்சிகள் இணைந்து விட்டதால் நாம் வெற்றி பெறுவது கடினமாகிவிடும். அதனால் பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக முடிந்து ராமதாஸ் அணி திமுகவுக்கு வருவதால் அவரை கூட்டணிகள் சேர்த்துக் கொள்வோம், உங்களது முடிவை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று திருமாவளவனிடத்தில் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகிறார். ஆனால் அவரோ திமுகவுக்கு எப்படி சில கொள்கைகள் உள்ளதோ அதே போன்று விசிகாவுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி இணையும் கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம் என்ற கொள்கை உள்ளது. அதனால் டாக்டர் ராமதாஸை திமுக கூட்டணிக்குள் நீங்கள் கொண்டு வந்தால் நாங்கள் வெளியேறிவிடுவோம் என்று மு.க. ஸ்டாலினிடத்தில் திட்டவட்டமாக கூறிவிட்டாராம் thirumavalavan. அதனால் தற்போது anbumani பாஜக கூட்டணியில் இணைய போவது உறுதியாகிவிட்ட நிலையில் dr.ramadoss திமுக கூட்டணிக்கு செல்ல ஸ்டாலினிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்திவிட்ட போதும் திருமாவளவனால் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. தனது சொல்லையும் மீறி ராமதாஸை ஸ்டாலின் கூட்டணிக்குள் கொண்டு வந்தால் thirumavalavan விஜய் பக்கம் தாவி விடுவார் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.